இன்றைக்கு எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, அதுக்கு பின்னால் நாங்கள்லாம் தலைவராக இருப்பது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஏனென்றால் இன்றைக்கு இந்த கட்சியை, இந்த ஆட்சியை காப்பாற்றியவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை உயிரை கொடுத்து AIADMK ஆட்சியை கொண்டு வந்தார் 2016. நான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா அவர்கள் முழுமையாக எங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற செய்து தன் உடம்பை பற்றி கூட கவலைப்படவில்லை. அதுக்கு பின்னால் பல்வேறு சோதனைகள் வரும்பொழுது இந்த ஆட்சியை மீட்டெடுத்து, இந்த கட்சியை மீட்டெடுத்து, இரட்டை சின்னத்தை மீட்டெடுத்து இன்னைக்கு சிறப்பான முறையிலே எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் 4 வருடங்கள் கிட்டத்தட்ட 2 மாதங்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினார்கள். பல்வேறு திட்டங்கள், கோவை மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை திட்டங்களும் அம்மாவுடைய ஆட்சியிலே அண்ணன் எடப்பாடியார் நிதி ஒதுக்கி கொண்டு வந்த திட்டங்கள் தான். இதுவரை திமுக ஆட்சியில் எதுவுமே செய்யல. உங்களுக்கு 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆகவே சிறப்பான ஆட்சி தந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் முழுமையாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். நாடாளுமன்ற தேர்தலும் கூட அந்த கண்டிப்பாக அது வெளிப்பாடு இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை AIADMK அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். இன்றைக்கு நாங்கள் வந்து எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கும், நாங்கள்லாம் அமைச்சராக இருக்கும்போது பத்திரிகை எங்களை பற்றியே சுற்றி எழுதிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு நாங்கள் எதிர்கட்சி ஆனதுக்கு பாருங்க, ஒரு சிலர், அதாவது ஒரு சிலரோட அஜெண்டாவை எழுதுறீங்க. நாங்கள் வந்து 2 மாதமா கடுமையான தேர்தல் வேலை பார்த்தோம். அதிகமாக உறக்கம் கிடையாது, கடுமையான வேலை. இப்போ தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் தேர்தல் நடக்குது. ஒரு கேப்பில் எங்களுக்கு விதிமுறை இருக்குங்காட்டி தண்ணீர் பந்தல் திறக்கிறோம். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம், தொகுதிக்குள்ள சில வேலைக்கு போகிறோம், குடும்பத்தோடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை எடுத்துட்டு எங்களுக்குள்ள பிளவு அது தேவையில்லாமல் AIADMK இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே 7வது கட்சி, இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி. இன்னைக்கு எடப்பாடியார் தலைமையில் இன்றைக்கு அற்புதமாக வீரநடை போட்டுக் கொண்டு 2 கோடி தொண்டர்களை கொண்ட அற்புதமான கட்சி. ஆகவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் யார் குழப்பம் பண்ணாங்களோ அவங்களாம் வெளியே போயிட்டாங்க. ஆகவே இன்னைக்கு சிறப்பான முறையில் எடப்பாடி தலைமையில் இருக்குது. இது வந்து ரிசல்ட் வந்தால் பிரச்சனை. ரிசல்ட் எப்பவுமே எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு எந்த முடிவு எடுத்தாலும் எங்களெல்லாம் கலந்து தான் முடிவெடுப்பார். அதை பற்றி தெரியும். அதாவது பத்திரிகை வந்து அதாவது ஒரு பிம்பத்தை ஒரு சில கட்சிகள் ஒரு தூண்டி விட்டு இப்படி ஒரு உருவாக்க பார்க்குறாங்க, ஒரு பிரச்சனையை உருவாக்க. அதெல்லாம் எதுவுமே அதெல்லாம் நடக்காது. கண்டிப்பாக 26ல் சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சராக வருவார். கண்டிப்பாக எங்களுடைய பணியை அது எடப்பாடி முதலமைச்சராக வரணும். அதுக்கு முழுமையாக எங்களுடைய பணியெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை இந்த நாடாளுமன்றத்திலே முழுமையாக இங்கே கோவை, அதே போல பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி போன்ற தொகுதியெல்லாம் வெற்றி பெறுவோம்.
40 தொகுதியிலும் AIADMK வெற்றி பெறும் எடப்பாடியார் தலைமையில். கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். கோவை மாவட்டத்தில் 3 ஆண்டு காலத்தில் எந்த திட்டம் நடைபெறவில்லை. இன்னைக்கு திமுக ஆட்சியில் கண்டிப்பாக எடப்பாடியார் மீண்டும் வந்து விடுபட்ட திட்டங்களை செய்ய, திமுக செய்யாத திட்டங்களை எல்லாம் மீண்டும் நாங்கள் கோவை மாவட்டத்துக்கு கொண்டு வருவோம்.